ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸ்ல பங்கேற்க போற மூணு பிளேயர்ஸ் காயத்துல இருக்காங்க. அவங்கள ஒருத்தரான விக்கெட் கீப்பர் Wriddhiman Saha அதிரடியா களத்துக்கு திரும்பி இருக்காரு. அவரால் டெஸ்ட் மேட்சஸ்ல விளையாட முடியாதுன்னாங்க. ஆனா இப்ப அவர் திரும்ப வந்திருக்காரு. இந்தியா ஆஸ்திரேலியா மோத போற கிரிக்கெட் சீரீஸ் வர நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்க போகுது. இதுல டெஸ்ட் சீரீஸ் தான் முக்கியமா கருதப்படுது. நாலு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் சீரீஸ் டிசம்பர் பதினேழு அன்னைக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த டெஸ்ட் சீரீஸ் இந்தியாவுக்கு சவாலா மாறி இருக்கு. கேப்டன் விராட் கோலி முதல் டெஸ்ட்டுக்கு அப்புறம் இந்தியா திரும்ப போறாரு. ஜனவரி மாசம் அவருக்கு குழந்தை பிறக்க போகுது. அதுக்காக அவர் விளையாட மாட்டாரு. கோலி இல்லாத போது பேட்டிங் பலவீனமாகும். இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மா, இஷாந்த் சர்மா, Wriddhiman Saha எல்லாமே காயத்தால் அவதிப்பட்டு வந்தாங்க. அவங்க எல்லாராலையும் டெஸ்ட் சீரீஸ்ல பங்கேற்க முடியுமா அப்படின்ற கேள்வி இருந்தது. ரோஹித் சர்மா எழுபது சதவீத உடற்தகுதியோடு இருந்ததால அவர் நிச்சயமா பங்கேற்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விரிதிமான் சாஹாவுக்கு ரெண்டு தசைப்பிடிப்புகள் இருந்தது. அவரால் டெஸ்ட் சீரீஸ்ல பங்கேற்க முடியுமான்ற கேள்விக்கு கங்குலி உறுதியா சொல்லியிருந்தாரு. நிச்சயமா Wriddhiman Saha டெஸ்ட் சீரீஸ்ல பங்கேற்பார் அப்படின்னு கங்குலி சொல்லியிருந்தாரு. அதன்படி Wriddhiman Saha இப்போ பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்தியன் டீமோட பிசியோதெரபிஸ்ட் உதவியோட தேறிட்டு வந்த அவரு வலைப்பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. சாஹா பயிற்சி செய்யற வீடியோவை வெளியிட்டிருக்காங்க பிசிசிஐ. அந்த வீடியோவில் ரெண்டு த்ரோவோட நிபுணர்கள் அவருக்கு பவுலிங் பண்றாங்க. சாஹா எந்த சிரமமும் இல்லாம பேட்டிங் பண்றாரு. அவர் காயத்திலிருந்து முழுமையா சரியாயிட்டதா தெரியுது. Wriddhiman Saha தான் இப்ப உலகத்துல ஆடிட்டு வர டெஸ்ட் டீம் விக்கெட் கீப்பர்ஸ்ல சிறந்த ரெக்கார்ட் வச்சிருக்காரு. அவர் இல்லாம போனா அது இந்தியன் டீமுக்கு பெரிய பின்னடைவா அமைஞ்சிருக்கும். ஆனா அவரை சீக்கிரமா தயார் பண்ணிருக்காங்க பிசிசிஐ. முன்னாடி இந்தியன் பிளேயர்ஸ் காயமடைஞ்சா அவங்களுக்கு பிசிசிஐ மற்றும் தேசிய கிரிக்கெட் அகாடமி சார்பில் கொடுக்கப்படுற பயிற்சி மற்றும் சிகிச்சை சரியா இல்லைன்ற குறை இருந்தது. இப்போ பிசிசிஐ தலைவர் கங்குலி சாஹா நிச்சயமா தயாராவார் அப்படின்னு சொன்னாரு, உறுதியா சொன்னாரு. அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்காரு. Wriddhiman Saha ஐபிஎல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில அதிரடியா டி டுவெண்டி இன்னிங்ஸ் ஆடினாரு. நல்ல ஃபார்ம்ல இருக்கிற அவரு ஆஸ்திரேலியா டெஸ்ட் சீரீஸ்ல பேட்டிங்ல இந்தியன் டீமுக்கு கை கொடுக்க அதிக வாய்ப்பு இருக்கு.